புதுச்சேரியில் பிரெஞ்சு காலத்தில் விவசாயிகளின் நீர் ஆதாரத்திற்காக சொல்லிப்பட்டு பகுதியில் படுகை அணை கட்டப்பட்டது. இந்த அணை உரிய பராமரிப்பின்றி 2021ஆம் ஆண்டு பழுதடைந்தது. அணையை சீரமைக்க விவசாயிகள் வலியுறுத்தினர். அணை பழுதடைந்து 4 ஆண்டுகளாகியும் சரி செய்யவில்லை. இதனால் புதுச்சேரியில் பெய்யும் மழைநீரை தேக்கி வைக்க முடியாமல் கடலில் கலந்து வீணாகிறது. எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரம் கருதி சொல்லிப்பட்டு படுகை அணையை சரி செய்ய வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
Chellipattu படுகை அணை 2011இல் சிதிலம் அடைந்தது. அதற்கப்புறம் இந்த புதுச்சேரி அரசு எந்தவித முயற்சியும் எடுக்காததால் கடந்த 4 ஆண்டுகளாக முழுமையாக உடைந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட அங்கே சேமிக்க முடியாமல் இருக்கிறது. ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் அதற்கான அறிவிப்பை அறிவிக்கிறார்கள். ஆனால் எந்தவித முயற்சியும் எடுப்பதில்லை. 2 முறை டெண்டர் கோரியும் 3வது முறை 20 கோடிக்கு டெண்டர் கோரியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நீர் ஆதாரத்தை நம்பிதான் சுமார் 50 கிராமங்கள் நம்பி உள்ளது. இருந்தபோதும் அரசு ஏனோ அலட்சியத்தால் அதிகாரிகளை, அமைச்சர் அதிகாரியை காட்டுகிறார், அதிகாரிகளோ அலட்சியத்தால் இந்த தடுப்பணை படுகை அணையை எந்தவித முயற்சியும் இல்லாமல் எக்கேடு கெட்டால் நமக்கு என்ன என்று இருக்கிறார்கள். இதனால் விவசாயிகள் கட்டுவார்களோ கட்டுமாட்டார்களோ என்ற ஏக்கத்திலே வாழ்வாதாரத்தை இழந்து ஏங்கி ஏங்கி செத்து மடிந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே புதுவை அரசு உடனடியாக இந்த தடுப்பணை கட்டத்துக்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். இந்த பகுதியில் முப்போகம் விளையக்கூடிய பகுதி. இதனால் சுமார் ஒரு 5000 ஏக்கர் நீர்ப்பாசன பயன்பெற்று வந்தது. இன்று நிலத்தடி நீர்மட்டம் இந்த தடுப்பணை இல்லாததனால் அதாள பாதாளத்துக்கு போய்விட்டது. இப்பொழுது பெய்த மழை கூட தடுப்பணை இல்லாததால் கடலில் போய் தண்ணீராய் கலந்து விட்டது. இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் நிலத்தடி நீர்மட்டம் பாதிப்புக்கு உள்ளாகி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. நிலத்தடி நீர்மட்டம் இல்லாததால் கடல் தண்ணீர் உள்ளே வர வாய்ப்பு உள்ளது. தடுப்பணை இல்லை என்றால் நிச்சயமாக இந்த 50 கிராமங்களும் உப்பு தண்ணி ஏறிவிடும். இல்லையேல் புதுவை பிரதேச விவசாயிகளை ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டம் தலைமைச் செயலகத்தை முன் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.